எப்படி இருக்கு?
ரொம்ப பேஞ்சிக்கிட்டே தான் இருக்கு. அப்போ அப்போ பேஞ்சிட்டு இருக்கு. பேசாம மழையே பேஞ்சிட்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த மாதிரி அப்பப்போ வந்துட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு.
இல்ல தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கா இல்ல விட்டு விட்டு மழை பெய்யுதுங்களா?
ஆமாம், நேற்று விட்டு விட்டு தான் பேஞ்சிட்டு இருக்கு.
விட்டு விட்டு மழை பெஞ்சிட்டு இருக்கு.
ஆமாம்,
ஓகே, இதோடைய மழை பெஞ்சதுனால நீங்க என்ன மாதிரி கஷ்டப்படுறீங்க?
டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வர்றதுக்கு கஷ்டமாக இருக்குது.
ம்
ஒர்க் பண்ணுற இடத்துலையுமே கஷ்டமாக தான் இருக்குது.
ம்
ஸோ மழை கொஞ்சம் நின்னா நல்லா தான் இருக்கும்.
கொஞ்சம் சவுண்டா பேசலாம். தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா?
நான் பார்த்த வரைக்கும் இங்கே எதுவும் பெருசாக தெரியல.
ம்
எங்கள் பக்கம் எந்த பெரிய நடவடிக்கையும் எடுக்கலை.
ம் ஓகே, நிறைய பேர் மழை பெஞ்சுனா நிறைய பேர் சாப்பாடு எல்லாம் கொடுப்பாங்க.
ம்.
ஸோ சென்னை தரமணியில இந்த மாதிரி சாப்பாடு எல்லாம் கொடுத்தது உண்டா?
இல்லை, இங்கே எதுவும் கொடுக்கல.
சாப்பாடு ஓகே, நீங்க மாச சம்பளம் வேலைக்கு போறீங்க, உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமே இல்லை, ஓகேங்களா? ஸோ தினம் கூலி வேலைக்கு போவாங்கல்ல, அவங்களுடைய கஷ்டம் வேலையே இல்லாம சூழ்நிலை இருக்கு, அவங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு தான் பெரிய அஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ம்
ஏன்னா அவங்க டெய்லி வேலைக்கு போகிறதுனால இந்த மழை ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும்.
மழை டெய்லியும் தானே வந்துகிட்டே தானே இருக்குது, ரொம்ப தூறிட்டே இருக்குது.
ம்
ஆஃபீஸ் கூட போக முடியல, அந்த மாதிரி இருக்குண்ணா.
ஆபீஸ்ல போக முடியலையா?
போக முடியலண்ணா.
ஓகே, தமிழக அரசு எதனா நடவடிக்கை எடுத்திருக்காங்களா?
தமிழ்நாட்டு சைட்லேருந்து எப்படி இந்த ஏரியா சைடில் என்னென்னு தெரியலண்ணா. மற்ற சைடெலாம் நிறைய தண்ணி தேங்கி இருக்குது. அந்த சைடெலாம் போய் பார்க்கணும். எல்லாம் இன்னும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம தான் இருக்காங்க.
ஓகேப்பா, இப்ப சென்னையில பார்த்தோன்னா தொடர்ந்து மழை பெஞ்சுட்டே இருக்கு. இது மூலியமா யார் ரொம்ப கஷ்டப்படுறாங்க?
ஆமாண்ணா. வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூல் பசங்க, காலேஜ் போகிறவங்க எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்காங்க.
ஓகே, மாச சம்பளம் வேலை வாங்குறவங்க அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களா? தினம் கூலி வேலை வாங்குறாங்கல்ல அவங்க?
மழை வந்தால் ரெண்டு பேருமே தானே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
இல்ல, மாச சம்பளம் வாங்குறவங்க 10 மணிக்கு வேலைக்கு போறவங்க 11 மணிக்கு போனா கூட ஏத்துப்பாங்க.
ஏன்னா
ஆனா தினைக்கு கூலி வேலைக்கு போவாங்க இல்லையா, அவங்களுக்கு வேலையே இல்லைல்ல, தொடர்ந்து மழை பெஞ்சா அப்ப அவங்களுக்கு வீட்டு வாடகை கட்டணும், சாப்பாடு சாப்பிடணும், கரண்ட் பில்லு கட்டணும், அந்த சூழ்நிலை உருவாகுதுல்ல, அதை பத்தி நினைக்கிறீங்க?
கூலி வேலைக்கு போகிறவங்க அவங்களும் கஷ்டப்படு. ஆமாண்ணா, ஆமாண்ணா. இது வந்து அவங்க கவர்மெண்ட்டு தானே எதனா அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்.
அப்படிங்களா?
ஆமாம், கவர்மெண்ட் அவங்களுக்கு ஏதாவது நிதி உதவியோ இல்லை அவங்களுக்கு ஏற்ற ஏதாவது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஏதாவது உதவி பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
கவர்மெண்ட் என்ன மாதிரி உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ம் ஓகே, ஓகே, அவ்வளோதான்.